Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது சாலை பாதுகாப்பு விதி பற்றிய போட்டி நிறையா வந்து எங்களுடைய பள்ளி நிறுவனம் கெம்ப்ளாஸ்ட் சன்மார் நடத்துனாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, இந்தந்த போட்டிகள்லாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. கம்பெனியில் ஒரு வாரமாக சாலை பாதுகாப்பு விதி எல்லாம் நிறையா நடத்துனாங்களாம். அதனால் பார்த்திங்களா, ஓவிய போட்டி, ஸ்லோகன் எழுதிட்டு வர்றது, பேச்சு போட்டி, இந்த மாதிரிலாம் நிறைய போட்டிகள் வந்து நடத்தினோம். வினாடி வினா இதெல்லாம் நடத்தி வச்சு செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். நேற்று, அதாவது சாரி, இன்று 24/2/25 திங்கட்கிழமை அன்று பார்த்திங்களா இறுதி விழா நடைபெற்றது. பங்கேற்ற மாணவர்கள், பரிசு பெற்ற மாணவர்களை மட்டும் மறுபடியும் வந்து பேச சொன்னாங்க, ஸ்லோகன் சொல்ல சொன்னாங்க. அனைத்து மாணவர்களும் மிக சிறப்பாக பேசி அவர்களை மகிழ்வித்தனர். நிர்வாக அதிகாரிகள் அனைவருமே வந்திருந்து மாணவர்களிடம் பல கேள்விகளை கேட்டனர். மிக ஜாலியாக மாணவர்கள் பதிலளித்தனர். ஓவியம் போட்டியில் வந்து கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. எல்லாத்துக்குமே, அதாவது சிக்ஸ்த்து செவன்த்து ஒரு லெவலாகவும், எயித்து நைன்த்து ஒரு லெவலாகவும் நடத்தினோம். டென்த்து டிஸ்டர்ப் பண்ணல, ஏன்னா டென்த்து வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம், சயின்ஸ் ப்ராக்டிக்கல் இருந்ததுனால அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல. ஒவ்வொரு லெவலுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு போட்டிக்குமே மூணு மூணு பரிசு. மொத்தம் வந்து இப்போ பேச்சு போட்டி அப்படின்னா சிக்ஸ்த்து செவன்த் லெவலுக்கு 3 பரிசு, எயித்து நைன்த்துக்கு 3 பரிசு. அதேமாதிரி ஸ்லோகன் எழுதுறதுல மொத்தம் 6 பரிசு, ஓவியத்தில் 6 பரிசு, பேச்சு போட்டியில் 6 பரிசு. இந்த மாதிரி பரிசுகள் எல்லாமே நல்லா வந்து குவாலிட்டியாக இருந்தது. இந்த நேரத்தில் எங்களுடைய பள்ளி நிறுவனம் கெம்லாஸ் நிறுவனத்திற்கு நான் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆசிரியர்கள் சார்பாக. சில டீச்சர்ஸ் வந்து இன்சார்ஜ் எடுத்து சிறப்பாக அவங்களுக்கு உதவி செஞ்சு கொடுத்தோம். பாராட்டிட்டு போனாங்க. ஃபுல் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அந்த பசங்க சத்தம் போட்டுகிட்டே இருந்ததுனால முன்னாடி போய் நின்று வீடியோ எடுக்க முடியல. டிஸ்பிளே பண்ணியிருந்ததை மட்டும் நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தேன். ரொம்ப அருமையாக வரைஞ்சிருந்தாங்க. ஓவியம்லாம் பார்த்திங்களா ரொம்ப நல்லா செய்கிறாங்க. அதாவது அரசு பள்ளிகளில் படித்தால் கூட அப்பா அம்மா வந்து கல்வி அறிவு இல்லாமல் இருந்தால் கூட இந்த குழந்தைகள் வந்து ரொம்ப அருமையாக அறிவுடையவர்களாக இருக்கிறாங்க. அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ஸ்லோகன்லாம் நிறைய எழுதுனாங்க. இங்கிலீஷ் மீடியம்லாம் நல்லா பண்ணாங்க. எல்லாருக்குமே பார்த்திங்களா வந்து என்கரேஜ் பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட்டு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய 3 மட்டும் செலக்ட் பண்ணி பரிசு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க பாருங்கள். இந்த இதெல்லாம் வந்து ட்ராயிங்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்லோகன்லாம் வந்து அவங்களே வந்து யோசித்து எழுதிட்டுலாம் வந்தாங்க. நல்லா பண்ணியிருந்தாங்க. கெம்லாஸ் நிறுவனமும் பார்த்திங்களா ஒரு வாரமாக கம்பெனியில் இந்த சாலை பாதுகாப்பு விதிகளை பற்றிய அவேர்னஸ் கொடுத்துட்ருக்காங்களாம். ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்க வந்து எப்படி ரோட்டை வந்து கடக்கணும், ஏன் சாலையில் போகும்போது பாதுகாப்பாக போகணும், ஏன் ஹெல்மெட் போடணும், ஏன் சீட் பெல்ட் போடணும், ரோட்டை கிராஸ் பண்ணும்போது பார்த்து ஏன் கிராஸ் பண்ணுறோம், ஏன் இடது பக்கமாக போகிறோம், இப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை கேட்டாங்க. பரிசு பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.